வணக்கம், நான் உங்கள் snake Saga. இன்றைக்கி ஒரு snake வந்து ரிலீஸ் பண்ண வந்திருக்கிறோம். அது பாருங்களேன், இந்த பாம்பு பார்த்து தெரிஞ்சே ஆகணும். ஏன்னா இதுதான் வந்து வெனமா snake. இது வந்து நஞ்சு உள்ள பாம்பு சொன்ன பார்த்தீங்களா, விஷ பாம்பு சொல்லுவோம் பார்த்தீங்களா, அதுதான் அது. இந்த பாம்போட பேர் தான் வந்து ரசல்ஸ் வைப்பர், அதாவது கண்ணாடி விரியன் பாம்பு. இந்த பாம்பு வந்து மின்னல் வேகத்தில் அப்படியே தாவி கடிக்கும். ஸோ இந்த பாம்பை தெரிஞ்சே ஆகணும். அதுவும் இல்லாமல் இந்த பாம்பு ஒரு எச்சரிக்கை சத்தம் விடும். அந்த சத்தத்தை கேட்டாலே வந்து மரண பயம் வரும். அந்த சத்தத்தை கேட்போமா? அதெல்லாம் போக மாட்டேது. கம்பினுமே. ஏய், தவி காலை கடிச்சு போகிறான், தவி காலை பிடிச்சி போகிறான். அது எங்கிட்டு தவும் சொல்ல முடியாதுலாம்.